ஜனநாயகம் முடக்கப்பட்டு விட்டது என்ற ஹேஷ்டேகின் கீழ் காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரசின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டதாக இன்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 115 கோடி ரூபாயை மட்டும் தாங்கள் பயன்படுத்த முடியாது என அப்பீலில் வருமான வரித்துறை மற்றும் வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் கூறியுள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை ரத்து செய்வதாக உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்த நிலையில் தங்கள் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இன்று காலையில் என்ன நடந்தது சற்று விரிவாக பார்க்கலாம். டெல்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியின் பொருளாளர் அஜய் மக்கான், காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கு மற்றும் இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2018-19 நிதியாண்டு வரவு செலவு தாக்கல் தொடர்பான விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியிடம் வருமான வரித்துறை 210 கோடி ரூபாய் கட்ட சொல்லியிருப்பதாக கூறினார். வருமான வரி தாக்கல் 40-45 நாட்கள் தாமதமானதை முதல் காரணமாக சொல்லியிருக்கிறார்கள். 2019 மக்களவைத் தேர்தல் ஆண்டு என்பதால் அப்போதைய தேர்தல் செலவுக்கான ரசீதுகளை காங்கிரஸ் கட்சி சமர்ப்பித்தது. 199 கோடி ரூபாய் ரசீதுகளை சமர்ப்பித்தது. அந்த நிதியாண்டில் காங்கிரஸ் கட்சியின் சில MP எம்எல்ஏக்கள் 14,40,000 ரூபாயை கட்சியின் வங்கிக் கணக்கில் செலுத்தியிருந்தனர். அதை காரணமாக கூறி கணக்கில் வரவில்லை என 210 கோடி ரூபாய் வருமான வரித்துறை அபராதம் விதித்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தேன். இன்னும் 2 வாரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரவுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளின் வங்கிக் கணக்கு முடக்கப்படுவதால் நாட்டில் ஜனநாயகம் உயிர்ப்புடன் உள்ளதா என்று கேள்வி எழுப்பிய அவர், ஒற்றை கட்சியின் ஆட்சி என்ற அமைப்பை நோக்கி நாடு செல்வதாகவும் விமர்சித்தார். காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளதால் தங்களிடம் நிதி இல்லை என்றும் மின் கட்டணம், ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு கூட பணம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
We don't have money to pay the electricity bills. We don't have money to pay salaries to our employees. It doesn't mean you freeze the accounts. And look at the timing also. This thing happened in 2020. And now they are doing it just 2 weeks before the elections are to be announced.
இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்த காங்கிரஸ் தலைவர்கள், தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ததைத் தொடர்ந்து அவற்றின் மூலம் 95% அதிகமாக வருவாய் பெற்ற பாஜகவின் வங்கிக் கணக்குகள்தான் முடக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் திரள் நிதி மூலம் நிதி திரட்டிய காங்கிரசின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில், மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக அதிகார மமதையில் Modi அரசு காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கை முடக்கியுள்ளது. இது இந்திய ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்று தெரிவித்துள்ளார்.
அரசமைப்புக்கு எதிராக திரட்டிய நிதியை பாஜகவினர் தேர்தலுக்கு செலவிடுவார்கள். ஆனால் திரள் நிதி மூலம் திரட்டப்பட்ட எங்களின் பணம் முடக்கப்படுகிறது. இதனால்தான் எதிர்காலத்தில் தேர்தல் என்ற ஒன்றே இருக்காது என கூறுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்டில் உள்ள பல கட்சி அமைப்பை காப்பாற்றவும் இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் நீதித்துறையிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த எதேச்சதிகாரத்திற்கு எதிராக வீதியில் இறங்கி கடுமையாக போராடுவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தனது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பயப்பட வேண்டாம் மோடிஜி, நாங்கள் பணத்தால் தாக்குப்பிடிக்கவில்லை, மக்கள் சக்தியால் தாக்குப்பிடிக்கிறோம். சர்வாதிகாரத்தின் முன் நாங்கள் ஒருபோதும் பணிந்ததில்லை, தலை வணங்கவும் மாட்டோம். இந்தியாவின் ஜனநாயகத்தை காக்க ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டர்களும் கடுமையாக போராடுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அஜய் மக்கான் டுவிட்டரில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில், எங்கள் மனு தொடர்பாக வருமான வரித்துறை மற்றும் வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் வங்கிகளில் இந்த விவகாரம் முடிவுக்கு வரும் வரை 115 கோடி ரூபாய் இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளது. அதற்கு மேல் உள்ள நிதியை நாங்கள் செலவு செய்து கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது. அதாவது 115 கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளது.